ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. ஸ்ரீ மஹாபாரதம் அத்தியாயம் 61. ஒத்துழையாமை. யுத்தம் ஆரம்பிப்பதற்கு முதல் நாள் பீஷ்மர் துரியோதனனுக்கு தைரியம் சொல்லிக் கொண்டிருந்தார். அவனுக்காக போர் செய்யப்போகும் வீரர்களுடைய திறமையையும் குணங்களையும் எடுத்துக்காட்டி துரியோதனனுக்கு உற்சாகம் ஊட்டி வந்தார். கர்ணனை பற்றி பேச்சு வந்தது. உன்னுடைய பிரியத்தை சம்பாதித்தவனும் உனக்கு பாண்டவர்கள் பேரில் பகையை வளர்த்து வருபவனும் தன்னை புகழ்ந்து கொண்டிருப்பதிலேயே சந்தோஷப்படுகிறவனும் அகங்காரத்திற்கு வரம்பு தெரியாதவனுமான கர்ணனை நான் அதிகமாக மதிக்கவில்லை. இவனை நான் அதிரதர்கள் கணக்கில் சேர்க்க மாட்டேன். இவன் பிறரை நிந்திக்கும் சுபாவம் கொண்டவன். தவிர இவன் தன்னுடைய பிறவி சம்பத்தான கவச குண்டலங்களை இழந்துவிட்டிருக்கிறபடியால் நம்முடைய யுத்தத்தில் அதிகமாக உதவ சக்தியற்றவன். பரசுராமருடைய சாபத்தினால் ஆபத்காலத்தில் இவன் நினைவை இழந்துவிட்டு பரிதவிப்பான். அர்ஜுனனோடு செய்யப்போகும் யுத்தத்தில் இவன் உயிருடன் மீளமாட்டான். இவ்வாறு பீஷ்மர் உள்ளதை உள்ளது போல் துரியோதனனுக்கும் கர்ணனுக்கும் மிகவும் அப்பிரியமான வார்த்தைகளை சொன்னார். துரோணரும் அதையே ஆமோதித்து, இவன் கர்வம் கொண்டவன், விஷயங்களை கவனிக்க மாட்டான், அஜாக்கிரதையால் தோல்வி அடைவான் என்றார். கடுமையான இந்த சொற்களை கேட்டுக்கொண்டு வந்த கர்ணன் கோபம் கொண்டு கண்கள் சிவந்து பீஷ்மரை பார்த்து பேசலானான். பிதாமகரே, ஒரு குற்றமும் செய்யாத என்னை நீர் எப்போதும் அவமதித்து வருகிறீர். துவேஷத்தினாலும் பொறாமையினாலும் சொல் அம்புகளினால் அடிக்கடி இவ்விதம் என்னை குத்துகிறீர். துரியோதனனுக்காக அவற்றையெல்லாம் நான் பொறுத்து வந்தேன். யுத்தத்தில் நான் அதிகமாக உதவ மாட்டேன் என்று சொன்னீர். என்னுடைய நிச்சயமான அபிப்பிராயத்தை கேளும். நீர்தான் உதவ மாட்டீர். பொய் சொல்ல வேண்டாம். உங்களுக்கு கௌரவர்கள் பேரில் அன்பு கிடையாது.
அரசனுக்கு இது தெரியாது. உம்முடைய துவேஷத்தினால் துரியோதனனுக்கு என்மேல் உண்டாகியிருக்கும் பிரியத்தை கெடுக்க பார்க்கிறீர். நண்பர்களுக்குள் பேதத்தை உண்டாக்குவதற்காக என்னுடைய உண்மையான பராக்கிரமத்தை குறைத்துச் சொல்லியும் நிந்தித்தும் வருகிறீர். உம்மை போல் எவனும் இவ்வித அக்கிரமத்தை செய்ய மாட்டான். க்ஷத்திரியர்களுக்குள் முதுமையால் மட்டும் கௌரவம் இல்லை, பலத்தினால்தான் மதிப்பு உண்டாகும். துரியோதனனுக்கும் எனக்குமுள்ள சிநேகிதத்தை கெடுக்க முயற்சி செய்ய வேண்டாம். இவ்வாறு பீஷ்மரை நிந்தித்து தாக்கினான். பிறகு துரியோதனனை பார்த்து, வீரனே, நன்றாய் ஆலோசித்து உன் நன்மையை தேடிக்கொள். இந்த பீஷ்மரை நீ நம்பாதே. நம்முடைய போர் வீரர்களுக்குள் பேதம் விளைவிக்க இவர் பார்க்கிறார். என்னை பற்றி இவர் சொன்னது உன்னுடைய காரியத்துக்கு இடையூறு விளைவிக்கும். தேஜோபங்கம் செய்து என்னுடைய உற்சாகத்தை அழித்துவிடப் பார்க்கிறார். இவருடைய மூளை வயதினால் தளர்ந்து விட்டிருக்கிறது. இவர் இறக்கும் தருணம் வந்துவிட்டது. இவருக்கு அகம்பாவம் அதிகம். உலகத்தில் வேறு ஒருவரையும் இவர் மதிக்கிறதில்லை. முதியோர்களுடைய ஆலோசனையை அவசியம் கேட்க வேண்டியதுதான். ஆனால் சாஸ்திரத்தின்படி முதுமைக்கும் ஒரு வரம்பு உண்டு. மறுபடியும் இரண்டாம் பாலபருவம் அடைந்துவிட்ட இத்தகைய முதுமை ஒன்றுக்கும் உதவ மாட்டாது. இவரை சேனாதிபதியாய் செய்தாய் மற்றவர்கள் செய்யும் வீரச் செயல்களைக் கொண்டு இவர் புகழ் சம்பாதிப்பார். நான் இவருடைய தலைமையில் நடக்கும் யுத்தத்தில் ஆயுத பிரயோகம் செய்ய மாட்டேன். பீஷ்மர் வீழ்ந்த பின்னரே நான் ஆயுதம் எடுப்பேன் என்றான். அகம்பாவம் கொண்ட மனிதனுக்கு தன் அகம்பாவம் தனக்கு தெரியாது. அதை எடுத்துச் சொல்லும் மனிதனை அகம்பாவம் கொண்டவனாக கருதுவான். குற்றத்தை எடுத்து காட்டுவதே பெரும் குற்றமாக அவனுக்கு தோன்றும். இந்த கர்ண பீஷ்ம சம்பாஷணையில் இது நன்றாக எடுத்து காட்டப்படுகிறது.
பீஷ்மர், சூதபுத்திரனே, மிக்க நெருக்கடியான காலமாக இருக்கிறபடியால் உன் தகாத வார்த்தையையும் நான் பொறுத்து கொள்கிறேன். அதனால் நீ உயிருடன் இருக்கிறாய். துவேஷ புத்தி கொண்ட உன்னை கௌரவர்கள் அடைந்தபடியால் அவர்களுக்கு இந்த பெரிய கஷ்டம் நேரிட்டது. இவ்வாறு சொல்லிவிட்டு பீஷ்மர் தம் கோபத்தை அடக்கிக் கொண்டார். துரியோதனன், காங்கேயரே, உங்கள் இருவரிடமும் நான் உதவி பெற வேண்டியவனாக இருக்கிறேன். இருவரும் பெரிய வீரச் செயல்களை செய்யப் போகிறீர்கள். விடிந்தவுடன் யுத்தம் நடக்கப் போகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் கலகம் வேண்டாம் என்றான். பீஷ்மர் சேனாபதியாக இருக்கும் வரையில் ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று கர்ணன் பிடிவாதமாகச் சொல்லிவிட்டான். துரியோதனனும் அதை ஒப்புக்கொண்டு அவ்வாறே கர்ணனுடைய சபதம் நடைபெற்றது. இந்த காரணத்தினால் பாரத யுத்தத்தில் முதல் 10 நாட்களில் நடந்த போரில் கர்ணன் சேர்ந்து கொள்ளவில்லை. தன்னுடைய சேனையை மட்டும் யுத்தத்தில் ஏவினான். 10 நாட்கள் தீர்ந்தது. பீஷ்மர் உடம்பெல்லாம் அம்புகள் பாய்ந்து யுத்த களத்தில் வீழ்ந்த பின் அவரிடம் கர்ணன் வந்து பணிந்து தன் பிழைகளை பொறுத்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு பீஷ்மருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றான். பிறகு கர்ணனே பிரேரேபித்துச் சொல்லி துரோணரை சேனாதிபதியாக அபிஷேகம் செய்தார்கள். அப்போது கர்ணன் யுத்தத்தில் சேர்ந்து கொண்டான். துரோணரும் இறந்த பின் கர்ணன் கௌரவர்களின் சேனாதிபதியாக அமர்ந்து யுத்தம் நடத்தினான். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.